ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
பல வகையான விவசாயம் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். பாம்பு விவசாயம் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாம்புகளை விவசாயம் செய்யறதுல Vietnam நம்பர் 1 நாடா திகழுது. இங்க மரம் செடிகள்ல பழங்கள் இருக்காது, அதுக்கு பதிலா பாம்புகள் தான் இருக்குமா. இப்படி ஒரு அதிசய இடத்தை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்வையிட்டுட்டு வராங்க. பாம்பு விவசாயம்னா என்ன, அதுல என்ன பண்றாங்க, எதுக்காக இத பண்றாங்க, நம்ம ஊர்ல அந்த மாதிரி எல்லாம் இருக்கா, இத பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். Vietnam நாட்டுல இருக்கு பிரபலமான பாம்பு பண்ணை, அதுதான் ட்ரைராஜ் டோங் டாம் அப்படின்னு சொல்லப்படுது. டோங் டாம் பாம்பு பண்ணை அப்படின்னு இதை சிம்பிளா சொல்லுவாங்க. இதனுடைய பரப்பளவு பாத்தீங்கன்னா சுமார் 12 ஹெக்டர், அதாவது கிட்டத்தட்ட 30 ஏக்கர். 30 ஏக்கர் பரப்பளவுல சுமார் 400க்கும் மேற்பட்ட பாம்புகள் இங்க வளர்க்கப்படுறதா சொல்லப்படுது. சுமார் 40க்கும் மேற்பட்ட பாம்பு வகைகள் இங்க இருக்கிறதாகவும் கூறப்படுது. இங்கதான் பாம்பு விவசாயம் செய்யறாங்க. ஆண் மற்றும் பெண் பாம்புகள் ஒன்றிணைவதற்கு ஏத்த மாதிரியான இதமான சூழல் இங்க ஏற்படுத்தி கொடுக்கிறதுனால அதிக அளவுல பாம்புகள் முட்டையிடுறதாகவும் கூறப்படுது. இதன் மூலமா பாம்பு விவசாயம் அதிக அளவுல இங்க செய்யப்படுறதாகவும் சொல்லப்படுது. எதுக்காக பாம்புகளை விவசாயம் செய்யறாங்க, இதன் மூலமா அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருந்து கிடைக்கக்கூடிய விஷத்தை எடுத்து அதை மருந்துகளா மாற்றி உலக நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வராங்க. இதன் மூலமா பல லாபம் இவங்களுக்கு கிடைக்குது. அதனாலதான் இந்த பாம்பு பண்ணைய இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம Vietnam அப்படின்றது பாத்தீங்கன்னா சுற்றுலா தலத்துக்கு பேர் போன ஒரு இடம். இங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கண்டிப்பா டோங் டாம் பாம்பு பண்ணைய பார்த்துட்டு போறதும் வழக்கமா இருக்கு. ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தினம்தோறும் வந்து பாக்குறதுனால இதன் மூலமாகவும் இங்க இவங்களுக்கு நல்ல லாபம் வருமானம் கிடைச்சிட்டு வருது. இதே மாதிரி உலக நாடுகள்ல பல இடங்கள்ல பாம்பு பண்ணைகள் இருக்கு. நம்ம ஊர்ல கூட மாமல்லபுரம் பக்கத்துல வடநெமிலி பகுதியில பாம்பு பண்ணை ஒண்ணு இருக்கு. இங்க 400க்கும் மேற்பட்டோர் உறுப்பினரா இருக்காங்க. இங்க பாம்புகளை பிடிச்சிட்டு வந்து கொடுத்தா அதுக்கேத்த மாதிரியான காசும் தராங்களாம். அது மட்டும் இல்லாம ஆயிரக்கணக்கான பாம்புகளை இங்க வளர்க்கறதுக்கு ஏத்த மாதிரியான இடவசதியும் இருக்கிறதா கூறப்படுது. கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கல. பல வகையான விவசாயம் பற்றி கேள்விப்பட்டிருந்திருப்போம். ஆனா பாம்பு விவசாயம் அப்படின்றது கொஞ்சம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.
ஆடி சேல தள்ளுபடி, சென்னை சில்க்ஸ் அதிரடி. கலர்ஃபுல்லான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான ஃபேஷன், ஆஹா ஓஹோ ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
Colourful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi sale 50% வரை தள்ளுபடி.